Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு நம்ம எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து INDICES பேஸ் ஸ்ட்ராட்டஜி இது நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த பேசிஸில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நம்ம வந்து ஐடி எடுத்துக்குவோம். ஐடி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தில் தான் பெரிய ஹை வச்சுருக்கிறான். அதுலேருந்து கீழே இறங்கிட்டு இப்போ தத்தி புத்தி தத்தி புத்தி ஏற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்படி ரெண்டாயிரத்துலேருந்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஹையை நம்ம வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது இது TREND லைனை கன்சிடர் பண்ணாங்க. நான் அந்த இடத்த இது பண்ணுறதுக்காக, நான் அது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக போட்டு விட்டது TREND லைன். ஆக்சுவலாக இங்கே தான் வரும் நமக்கு. இந்த இடத்துல இல்லாட்டி இந்த இடத்துல தான் பிரேக் அவுட் வரும். அப்போ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் த்ரீ எயிட்டு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். இதை டபுள் பாட்டம்னு சொல்கிறதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இது மந்த்லிங்கும் போது இதை டபுள் பாட்டமாக கன்சிடர் பண்ணலாம். ஒரு டெய்லின்னாலும் டபுள் பாட்டம் கன்சிடர் பண்ணலாம். அந்த ஒன் ஹவருக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் மாத்திரம்தான் நம்ம இதுக்கு பெரிய வெயிட்டேஜ் கொடுக்க முடியாது. இப்போ எப்போ த்ரீ எயிட்டு கடக்குதோ அதுக்கப்புறம் அது மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து சிக்ஸ் ஒன் எயிட் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம அந்த சிக்ஸ் ஒன் எயிட்டுனாக்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது உடனே போகும்னு நம்ம சொல்லலை. இப்போ இந்த பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ஏறிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கீழே கரெக்ஷன் போயிட்டு அப்புறம் அப்படியே வரேன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓடி போயிடும். சில சமயம் நம்ம வந்து ஒரே தறிக்காக ஏற்றி வச்சுருவோம்டா, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்தை மார்க்கெட்டில் அடிச்சுக்கிறத பார்த்துக்கலாம்டா அப்படின்னு யோசிச்சாங்கன்னாலும் கீழே அது மாதிரி மேலேயும் ஏறலாம். ஸோ ரிஸ்க் இருக்குங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரு லேமேன் கால்குலேஷன் நம்ம போடுவோமே, ஒரு லேமேன் கால்குலேஷன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு யூ ஷேப் ஃபார்ம் ஆகுது. யூ ஷேப் ஃபார்ம் ஆனாலே நம்ம என்ன பண்ணுறோம், one point five rules use பண்ணுறோம். தேர்ட்டி நைன் இப்போ நான் கால்குலேட்டர் போடுறேன், கால்குலேட்டர் ஸ்க்ரீனில் தெரியாது, ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரீ சாஃப்ட்வேர் அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் இந்த ஹை இருக்கு இல்லைங்களா, தேர்ட்டி நைன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு எடுத்துக்கிறேன். Thirty nine thousand four hundred இந்த லோவை வந்து என்ன பண்ணுறேன், twenty six thousand two hundred and five minus twenty six thousand two hundred and five. இப்போ இதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து பதிமூணு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போடுறேன். போட்டோம்னா பத்தொம்போதாயிரத்தி சொச்சம் வருது. இந்த பத்தொம்போதாயிரத்தி சொச்சங்கிறது plus twenty six thousand two zero five போட்டோம்னா ஃபார்ட்டி ஃபைவ். ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறத காட்டிலும் இது வந்து பாயிண்ட் ஃபைவ் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபார்ட்டி செவன் வருது. ஸோ இப்போ ஃபார்ட்டி செவன் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் பொட்டன்ஷியல் வந்து ஃபிஃப்டி எயிட்.
அது வந்து இப்போ இந்த வருஷத்துக்கு ஃபார்ட்டி செவன் வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன் வந்துட்டு அப்புறமா கூட மேலே ஏறலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி நம்ம ஃபார்ட்டி செவன் போனோம்னா கூட கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஃபார்ட்டி செவன்னா நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் தான் நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கு. அதனால ஃபார்ட்டி ஃபைவை நம்ம வச்சுக்குவோம். ஃபார்ட்டி செவனுங்கிறது அடிஷ்னலாக கிடைக்கிறதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு ஏழாயிரம் பாயிண்ட் ஏறணும். இந்த இடத்த நம்ம புரிஞ்சுக்கோம். ரிவர்ஸ் இன்ஜினியரிங்லுமே அடுத்தடுத்து போகும்போதெல்லாம் நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி reverse target reverse reversal target அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கான ஸ்கில்லை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது கிட்டத்தட்ட இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து யூ ஷேப், இப்போ இந்த இடத்த இந்த இடத்த உடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து இப்படி கால்குலேட் பண்ணணும். அப்படி கால்குலேட் பண்ணும்போது அந்த இடத்த உடைக்கும் போது நம்ம பார்த்துக்கலாம். அப்படி கால்குலேட் பண்ணோம்னா அது மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். பட் இது ஒரு இது மைண்டில் வச்சுக்கணும், நம்ம வந்து டெய்லி கேண்டலில் பார்க்கல, டெய்லி சார்ட்டில் பார்க்கல, டைம் ஃப்ரேம் வந்து மந்த்லி டைம் ஃப்ரேமில் எடுத்துக்கிறோம். ஒரு கேண்டலுங்கிறது ஒரு மாதம். அதனால் இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் வருது. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் வருது அப்படின்னு சொன்னால் இந்த ஏழாயிரம் பாயிண்ட்டை இல்லாட்டி ஒன்பதாயிரம் பாயிண்ட்டை forty five to forty seven இந்த ஏழாயிரம் பாயிண்ட்டையோ ஒன்பதாயிரம் பாயிண்ட்டையோ எந்த ஸ்டாக்கு வந்து லீடு எடுத்து கொண்டு போக போகுது? அப்போ ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ஹெவி வெயிட்ஸு அவன் ரெண்டு வருஷமாக ஏறாமல் இருந்திருக்கணும். மினிமம் ஒரு ஒரு வருஷம் எல்லா ஸ்டாக்குமே ரெண்டு வருஷம் ஏறலைன்னு வச்சுக்கோம். ஹெவி வெயிட்டுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷனாகவும் சின்ன வெயிட்டுக்கு சின்ன கான்ட்ரிபியூஷனாகவும் இருக்க போகுது. அப்போ நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது? ஹெவி வெயிட்டில் வந்து இன்ஃபோசிஸ் நாற்பது பர்சன்ட் இருக்குது. அவன் ஒருத்தன் நினச்சாலே ஏழாயிரம் பாயிண்ட் ஏற்றிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிசிஎஸ் இருபத்தாறு பர்சன்ட் இருக்குது, ஹெச்சிஎல் பதினோரு பர்சன்ட் இருக்குது, டெக் மஹேந்திரா ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, விப்ரோ வந்து ஃபோர் பர்சன்ட் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடியது, ஐடி இண்டெக்ஸில் இருக்கக்கூடியது. நல்லா பா பார்த்துக்கணும். இப்போ அந்த ஐடி இண்டெக்ஸில் இருக்கிறது NIFTY ஃபிஃப்டியில் இருந்துச்சுனாக்க இவங்க தான் NIFTY ஃபிஃப்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. அப்போ NIFTY fifty தனியாக ஏறுது, ஐடி தனியாக ஏறுதுன்னு நம்ம பார்க்க முடியாது. இது ஒன்று. அதுக்கு அடுத்தாப்பில் நம்ம வந்து இப்போ வந்து என்னென்ன ஸ்டாக்ஸுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். இதுக்கு அடுத்தாப்பில் PHARMA. ஃபார்மாவில் நம்ம இதே மாதிரி போடும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கும் இதுக்கும் போடும்போது ஒரு ஃபிகர் வருது, கிட்டத்தட்ட பத்தொம்பதாயிரம் point two point six one eight. But இதுக்கு இதுக்கும் போடும்போதோ இல்லாட்டி இதிலிருந்து TREND பேஸ் போடும்போதோ one point six one eight இங்கே வருது. அப்போ ஃபார்மாவில் வந்து நம்ம எப்படி போட்டாலும் பதினெட்டாயிரத்தை உடைச்சா அப்படின்னு சொன்னால் பத்தொம்பதாயிரம் போகிறோன்னா ஒரு ஆயிரம் ஆறு ஆயிரம் பாயிண்ட் தான் ஃபார்மாவில் ஏறுறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்போ pharma almost nearing to the எட்ஜ் இதோட அவங்க கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி நம்ம பார்க்கும்போது ஃபார்மாவில் வந்து என்னென்ன ஸ்டாக்கு ஹெவி வெயிட்ஸில் இருக்குன்னு பார்ப்போம். ஃபார்மாவில் இருக்கிறது சன்ஃபார்மா வந்து ஹெவி வெயிட்ஸ் இருபத்தி ஆறு இருக்குது. அவன் அவன் நம்ம அவனை பார்த்துக்கணும், போன வருஷம்லாம் எப்படி ஏறி இருக்கிறான், எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. சிப்லா பன்னெண்டு பர்சன்ட்டு, டாக்டர் ரெட்டி பன்னெண்டு பர்சன்ட்டு, அப்புறம் டிவிஸ் லேப் வந்து ஏழு பர்சன்ட்டு. இதில் நம்ம ப்ராஃபிட் யார் யாரெல்லாம் கொடுக்குறானோ அவனை மாத்திரம் எடுத்து வச்சா போதும். பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கக்கூடியது லூப்பின், அப்புறம் அரவிந்தோ ஃபார்மாலாம் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருக்குது. ஸோ இப்போ ஹெவி வெயிட்டு இவங்களே வந்து மேஜராக மேலே ஏற்றி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்த செக்டார் நம்ம பார்க்குறது ஆட்டோ. ஆட்டோவில் வந்து நம்ம வந்து இருபத்தி நாலாயிரம் பாயிண்ட் வரைக்கும் பொட்டன்ஷியல் இருக்குது. பொட்டன்ஷியல் இருக்குன்னு தான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஏறுதுன்னு சொல்லல, பொட்டன்ஷியல் இருக்குது. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அஞ்சாயிரம் பாயிண்ட்டு ஏற வேண்டியது இருக்குது. அந்த இடத்த டச் பண்ணுது அப்படின்னு சொன்னோம்னா ஐயாயிரம் பாயிண்ட்டுக்கு இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குது. இதில் ஹெவி வெயிட் பார்த்தோம்னா டாடா மோட்டார்ஸு, மஹீந்திரா, அப்புறம் Maruti Suzuki, Bajaj auto, Hero MotoCorp, Eicher motor, அப்புறம் டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி. இவங்க வந்து பாக்கியெல்லாம் அஞ்சுக்கு கீழே இருக்குது. நம்ம வந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. பாக்கி எல்லாரும் அஞ்சுக்கு கீழே இருக்குது. ஸோ இப்போ இவங்க தான் வந்து மேலே ஏற்றிட்டு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எவன்லாம் வந்து இன்னும் ஏறாமல் இருக்கிறான், டார்கெட் அச்சீவ் பண்ணாமல் இருக்கிறானோ அவனை ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், அது மிச்சத்தை இழுத்துட்டு போகும். அதுக்கு அடுத்தது வந்து பேங்க்கு. பேங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஐம்பத்தி மூணாயிரம் பாயிண்ட் வரைக்கும் பொட்டன்ஷியல் இருக்குது டூ பாயிண்ட் சிக்ஸில். ஏன்னா இப்போ வந்து அவன் இருக்கிறது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒனில் இருக்கிறான். நான் எதுக்கு போட்டிருக்கிறேன்னா இந்த ஹைக்கும் இந்த ஹைக்கும் போட்டிருக்கிறேன், இதிலேருந்து இதுக்கு எடுத்து போடலை. வேணும்னா போட்டு பார்த்துருவோம் அதுவும் இதுவும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு. இதோட அவன் டவுன் TREND ஆகிறான் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் எயிட் செவன் எயிட் சிக்ஸோட கீழே இறங்கணும். ஒன்றுக்கு போகிறான்னா இங்கே வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் மேலே ஏறுறான்னா எழுபத்தி மூணாயிரம் பாயிண்ட்டு. ப்ராக்டிக்கலாக இன்னும் முப்பதாயிரம் பாயிண்ட்டு இந்த ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ ஏறுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி இருக்குங்கிறது புரியுது. அப்போ இவன் டவுன் ட்ரெண்டை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோ அது வந்து ப்ளஸ் இந்த இது இந்த இதை போடும்போது இங்கே வச்சுக்கிறோம். அப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி மூணாயிரம் பாயிண்ட்டு, ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி மூணாயிரம் பாயிண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதோடு அவன் இறங்கிட்டு திருப்பி இதைத்தான் ரீஃபில் பண்ணுவான்.
இப்போ இன்னொரு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம். டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வரைக்கும் ஏறிட்டு கீழே இறங்கிட்டு திருப்பி பாயிண்ட் எயிட் செவன் இந்த இடத்தோட வந்துட்டு, இல்லாட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னோட வந்துட்டு நெக்லைனை வச்சுட்டு கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பேங்க்கும் வந்து இன்னும் எவ்வளோ ஏற வேண்டியிருக்கு, கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பாயிண்ட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பேங்க்கை யார் லீட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, ஹெவி வெயிட் இருக்கிறது ஹெச்டிஎஃப்சி பேங்க் முப்பத்தி ஏழு. இவன் இவனுக்கு பொட்டன்ஷியல் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ப்ராஃபிட் நிறைய கொடுத்துருக்குறானா இல்லையான்னு தெரியல, எஸ்டிமேட்டை ஃபில் பண்ணலை. அதை நம்ம வந்து அடுத்த ஸ்டாக்காக அனலைஸ் பண்ணிக்கலாம். ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது, ஆக்சிஸ் பேங்க் இருக்குது, கோட்டக் மஹிந்திரா, ஸ்டேட் பேங்க்கு இன் இது வரைக்கும் எபோவ் ஃபைவ் ஆகும். அதுக்கப்புறம் இண்டஸ்இன் பேங்க்கு இதெல்லாம் வந்து பிலோ ஃபைவ்லேயும் இருக்குது. ஸோ இப்போ இதில் யார் யார் என்னென்னலாம் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். நம்மளும் முடிஞ்ச மட்டுக்கும் எதை எந்தெந்த பேங்க்லாம் இன்னும் நம்ம பார்க்கல, எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இன்னும் பார்க்கலையோ அதுக்கு மாத்திரம் தனியாக ஒரு வீடியோவை போடுவோம். இது வந்து மேஜர் செக்டாரை நம்ம எடுத்துருக்குறோம். இன்னும் ENERGY செக்டார்லாம் ஆல்ரெடி நிறைய ஃபில் பண்ணியிருக்கிறேன். இனிமேல் அவங்க கொண்டு போக போகிறாங்கிறத ஒரு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா அதை வந்து ஆட் பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம வந்து அடுத்ததை நம்ம செக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போய்க்கலாம். அதேமாதிரி இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.